எலெக்ஷன் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்தா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, BJP தான் அமோக வெற்றி பெறப்போகுது அப்படிங்கிற ஒருமித்த கருத்து வேற இருக்கு. எரியுதடி மாலா, பேனை 12ஆம் நம்பர்ல வெயிடி அப்படின்னு சொல்றதை தவிர வேற என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பொருளா அப்படின்னா. ஆனால் எல்லாம் கேட்பாங்களே, 2021 நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க, எந்த இவிஎம் ஹேக் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. இப்படி சொல்லலாம். பாருங்க சார், கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது வந்து தியானம் பண்றாரு, இது கண்டிக்கத்தக்க விஷயம், Election Commission of India allow பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏண்டா அவர் வந்து தியானம் பண்ண தான் வந்திருக்காரு, உங்களுக்கு தேவசம் பண்ண வரல, ஏன் இப்படி கதறீங்க, செதறீங்க, மிரள்றீங்க? அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு MODI அவர்கள் தான் அடுத்த தடவை பிரதமர் வராரு அப்படின்னு. சில கூட்டம் இங்கிருந்து எலெக்ஷன் முடிஞ்சதோ இல்லையோ உடனே கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப் விளையாட போனாங்க. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து சும்மா சுற்றுலாவுக்கு ஸ்பெயின் போய் ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்புறமா துபாய்க்கு போய் அது கொண்டு வந்தேன் இது கொண்டு வந்தானுங்க, ஒன்றுமே நடக்கலை. அப்புறமா ஜப்பானு, சிங்கப்பூர் எல்லா இடத்துக்கும் போய் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம தலைவர், பாரதத்தின் பிரதமர், உலகத்தில் ஒப்பற்ற ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர MODI அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து தனிப்பட்ட விஷயத்துக்கு அவர் இங்கே வராரு, கன்னியாகுமரி வராரு. எங்கே வராரு? அதுவும் கன்னியாகுமரிக்கு வராரு. எங்கே விவேகானந்தர் அவர்கள் தியானம் பண்ணாரோ அதே இடத்துல ஸ்ட்ரிக்டான தியானம். அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இவனுங்கிட்ட நீங்கள் வந்து காலை மடித்து இப்படி உட்காருங்கடா கொஞ்ச நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பின்னிக்கிச்சு சார், எந்திரிக்க முடியல சார், காலை பின்னி உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த தியானத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கையை ஊனாமல் எந்திரிங்கடா அப்படின்னா, இவங்க செஞ்சிருக்க காரியங்கள்லாம் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை இவங்களால் பண்ணவே முடியாது. ஸோ இந்த வயசுலையும் அவ்வளோ ஹெல்த்தியாக கண்டினியூஸாக ராத்திரி பகல் வெறும் நீர் ஆகாரம் மட்டும் அருந்தி கொண்டு அதே ஒரு சிம்பிளான ஒரு துறவி எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருந்து அவர் தியானம் பண்ணுறார். உடனே கதறானுங்க இந்த கும்பல். இதில் என்ன சொல்கிறானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட் ஆஃப் கண்டக்டை வயலேட் பண்ணிடுச்சு, கோட் ஆஃப் கண்டக்டை வயலேட் பண்ணிடுச்சு அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ உடனே இதற்கு தக்க பதிலடி ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி கலெக்டர்கிட்ட போய் அவங்க போய் கதறி இருக்கானுங்க. கன்னியாகுமரி கலெக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் அது வந்து விவேகானந்தா ட்ரஸ்டோட இடம், அது வந்து ஒரு ப்ரைவேட் இடம், அவர் வந்து ப்ரைவேட்டாக வராரு, அவங்க வந்து பர்மிஷன் கேட்கலனா கூட நாம் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாதுன்னு சொன்னோன்னே, இவனுங்கெல்லாம் எப்படி லீகல் விங்கு, நாங்கள் பெரிய உதாரண ஆள் அப்படின்னு இந்த திமுக லீகல் விங் சுற்றுதுன்னு தெரியல, வாயை மூடிட்டானுங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட போய் கதற வேண்டியது. பாருங்க, இவர் பாருங்க இங்கே வராரு, அங்கே வந்து எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் முடியல, அதுக்குள்ளே இங்கே வந்து தியானம் பண்ணுறாரு, இது வயலேஷன் ஆஃப் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சிம்பிளான பதில் கொடுத்துச்சு. செக்ஷன் 126 படி இது வயலேஷன் ஏன் ஆகாது அப்படின்னா, இது மல்டிபிள் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷனுக்கு அப்ளிகல் ஆகாது. பல ஃபேஸில் எலெக்ஷன், பல கட்டமாக எலெக்ஷன் நடக்கும்போது இந்த மாதிரி இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் இதில் அப்ளிகல் ஆகாது, இதில் வந்து அவரை வந்து எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு அவங்களும் கையை விரிச்சிட்டாங்க. பல அரசியல் தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார் ராம்தாஸ் அவர்கள் என்ன சொன்னா, சார் தனிப்பட்ட உரிமை சார். ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், சார் இந்த மாதிரி போய் அவர் வந்து தியானம் பண்ணுறாரே தவறா அப்படின்னா, தனிப்பட்ட உரிமை சார், அதெல்லாம் எதுவும் நம்ம கேட்க முடியாது. அவர் போறாரு, ப்ரைவேட்டாக இருந்து பண்ணிட்டு வராரு. அவர் ப்ரைவேட்டாக போனாலும் அதை எடுத்து பாஜக காரங்க கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா, அவர் ஒரு ஒப்பற்ற தலைவர், அவர் ப்ரைவேட்டாக தான் பண்ணுறாரு, அதை நாங்கள் கொண்டாடுறோம், அதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது மம்தா பானர்ஜி அவர்களே சொல்கிறாங்க, சார் அவர் போகிறது ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் அவர் ஃபோட்டோ போட்டாருன்னா நாங்கள் விட மாட்டோம். அவர் எங்கே ஃபோட்டோ போட்டார்? ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பிரதமரை அவ்வளோ நேசிக்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள். சரி, இதில் ஏதாவது ஒன்று வில்லங்கம் பண்ணுவோம் அப்படின்னு இந்த திமுக IT wing பார்த்தீங்களா, பாவம் சார், அவங்களுக்கு சிக்கன் பிரியாணி போட்டு இந்த தடவை மட்டன் தான் போட்டீங்க பீஃப் போடல அப்படின்னு ஒரு அம்மாவையெல்லாம் பேச வச்சு அதில் ஒரு குளிர் காஞ்சு அதில் ஒரு புலகாங்கிதம் அடைஞ்ச அந்த IT wing எவ்வளோ தத்தியாக இருக்குது அப்படின்னு பாருங்க. கோ பேக் MODI ன்னு ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எப்படி காலங்காலமாக இந்த கோ பேக் MODI பண்ணுவானுங்களே அந்த மாதிரி கோ பேக் MODI அப்படின்னு ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதில் இவங்களோட இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் பாருங்கள் சார், இங்கிருந்து ஒன்றும் கிழிக்க முடியாதுன்னு தெரியும். அதனால் வெளியிலிருந்து ஆட்களை யூஸ் பண்ணி இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஒரு ஃபோட்டோ நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா trending in United Arab Emirates. இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் எப்படி அங்கே போவோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள், பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள், இப்போ ஒரு நேஷனல் பார்ட்டி அது பண்ணுச்சுன்னா ஓகே, நீ வந்து கும்மிடி பூண்டியே தாண்டியே ஏன் அதை பண்ணுறேன்னா, அப்போ இவங்கெல்லாம் கம்பைன்ட் எஃபர்ட்ஸ். இவங்க மட்டும் கிடையாது, இந்த எல்லா திராவிட கட்சிகளும் அப்புறமா அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்களும் இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு யூஸ் பண்ணி எப்படியாவது MODI அவர்களை கார்னர் பண்ணோம் அப்படின்னு கோ பேக் MODI ன்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம IT wing என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நம்ம IT wing மட்டும் கிடையாது, நம்மளோட எக்கோ சிஸ்டம் ரொம்ப பெருசு. ஐடி விங்கும் இருக்கும், வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து MODI அவர்களை நீங்கள் கார்னர் பண்ணுறீங்களா, இது புதிய பாஜக புதிய இந்தியா, என்ன அடி உழுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ட்ரெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா MODIAGIN அப்படிங்கிற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுறோம். இவங்க ஆரம்பிக்கிறாங்க, பயங்கரமாக போகிறாங்க. வெறும் 4 மணி நேரத்தில் அடித்து துவம்சம் பண்ணி துவைச்சு காய வச்சு இந்த டேகை தூக்கி போட்டு MODIAGIN பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. 2 லட்சத்தை தாண்டிச்சு, கிட்டத்தட்ட 3 லட்சம் வரைக்கும் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த சங்கிகள். ஸோ இதுதான் எக்கோ சிஸ்டம் பாரதிய ஜனதா பார்ட்டி, MODI அவர்கள், IT wing, இதோட பவர். ஏன்னா இங்கே இருக்கவங்கெல்லாம் படித்தவங்க, இன்ஃபார்ம்டாக இருக்கக்கூடிய ஆட்கள், தேசத்துக்கு வேண்டி பணிபுரியக்கூடிய ஆட்கள். இந்த 200 ரூபா வாங்கிட்டு குவார்டரும் பிரியாணியும் கொடுப்பாங்களா, லெக் பீஸ் வருமா வராதா, கூட்டம் கிடையாது அப்படிங்கிறது என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ எல்லா நியூஸ் மீடியாவும் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தினமலரில் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இன்னொரு நியூஸ் மீடியா, இப்போ நியூஸ் தமிழ் 24/7 இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் எடுத்து போடுறாங்க. பாஜகவோட ஐடி விங்கோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து போடுறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்தோம்பல்ங்கிற அடிப்படை விஷயம் ஒரு தமிழன் மனசில் எப்பவுமே இருக்கும். உண்மையான தமிழன் தான் அவங்க மனசில் இருக்கும். இப்போ பிரதமர் இங்கே வராருன்னா கோ பேக் MODI ன்னு சொல்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய கேவலமான ஆளாக இருப்ப. இதை ஒரு அரசியல் கலாச்சாரமாக இந்த திமுக இங்கே கொண்டு வர முயன்றது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாளைக்கு இதே ஸ்டாலின் அவர்கள் இங்கேருந்து டெல்லி போகிறார். நாம் நினச்சோம் அப்படின்னா கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு வச்சு செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம்? MODI அவர்களுக்காக இங்கே ஒரு பெரிய ஒரு ஆர்மி இருக்குது, ஒரு படை இருக்குது, அவரை டிஃபெண்ட் பண்ணி அவரை வர வைக்கிறதுக்கு மக்கள் அவரை விரும்புகிறாங்க. கும்மிடி பூண்டி தானே யாருன்னு கூட தெரியாது ஸ்டாலின் அவர்களை. அப்போ டெல்லிக்கு போகும்போது இதை வச்சு ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம்? ஆனால் உங்களை மாதிரி கீழ்த்தரமான அரசியலில் இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுல எங்கள் தலைவர்கள் உறுதியாக இருக்காங்க. பட் ஓவராக கம்பல் பண்ணிங்கன்னா வச்சு செய்வோம் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் இந்த MODIAGIN ட்ரெண்ட் ஆனது தான். ஸோ அதனால் இந்த கேவலமான அரசியலை இனிமேலாவது விடுங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்க போகிறதில்ல. காரணம் என்ன, 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களோட நிலைமை, அதாவது இந்த இந்தி கூட்டணி, திமுக, காங்கிரஸ், ADMK இவங்களோட நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இந்த ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார், மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிபடுற மாதிரி எனக்கு இப்படி அடி விழுந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு. உண்மைதான். எலெக்ஷன் முடிய போகுது, நேஷனல் லெவலில் லோக்சபா எலெக்ஷன் முடிய போது எவ்வளோ முக்கியமான எலெக்ஷன் BJP க்கு, MODI அவர்களுக்கு, என்டையர் ஹிந்துத்துவாக்கு எவ்வளோ முக்கியமான எலெக்ஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது கடைசியாக ரெண்டு முக்கியமான தலைவர்களும் எங்கே வராங்க? MODI அவர்களும் கன்னியாகுமரிக்கு வராரு, தியானம் பண்ணுறாரு. திரு AMITSHA அவர்கள் புதுக்கோட்டைக்கு வரார். ஏற்கனவே வர்ற மாதிரி இருந்துச்சு, பட் அவரால் வர முடியல அப்படிங்கிறனால அதை மேக்கப் பண்ணுறதுக்கு அவர் திருப்பி இங்கே வரார். வந்து திருமயம்ல அங்கே பைரவர் கோயில், அங்கே போய் பைரவரையும் சிவனையும் விஷ்ணு எல்லாரையும் வழிபட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு ANNNAMALAI அவர்கள் கூட வெளியே வரார். இந்த புகைப்படம் வெளியே வருது. அப்போ எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஆஹா ஒரு சாணக்கியர் அடுத்த சாணக்கியர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழுற மாதிரி ஒரு பக்கம் AMITSHA அங்கே இருக்காரு, ரெண்டாவது பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MODI அவர்கள் இங்கே இருக்காரு. மத்தளத்தை வாசிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் திமிங்கலம் தானுங்கோ அப்படிங்கிற மாதிரி திரு ANNNAMALAI அவர்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குடி உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி திமுக காரனே இந்த அளவுக்கு கதறான். ஸோ இந்த கம்ப்ளைண்ட்லாம் மெயினாக கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் தான். செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்கிறாரு, so violation of election code of conduct அப்படின்னு அவர்லாம் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம நேதாஜி டிவியிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு பதிலடி கொடுத்தாங்க, அது கொஞ்சம் பாருங்களேன்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணி 4-5 கொலை கேஸ் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கும்போது காங்கிரஸுக்கு ஏற்படாத அவமானம் MODI போய் இந்த விவேகானந்தா அதில் தியானம் பண்ணால் வந்துடுமா அவமானம்? செல்வ பெருந்தகைக்கு தான் கேட்குறேன். ஏன் உங்கள் சோனியா காந்தி அவங்க கிறிஸ்தவர்களாச்சு. உண்மையான கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சண்டே பிரேயர் சர்ச்சுக்கு போய் தானே வாங்க. எலெக்ஷன் நடக்கிற இந்த சமயத்தில் உங்கள் சோனியா காந்தி சர்ச்சுக்கு போனது இல்லையா? அப்போ அது மட்டும் தேர்தல் விதிமுறைகளை மீறினதாக வருமா? தேர்தல் விதிமுறையினாலே என்னென்னு தெரியல இந்த அரசியல்வாதிகளுக்கு. இவன் வழக்கு போடுவானா? போய் போடுங்க. உங்களுக்கு தான் சட்டம் சுத்தமாக தெரியாது, சட்டம் படிக்காது, சட்டம் தெரிஞ்சால் தெரியாது. கோர்ட்டில் போய் MODI தியானம் பண்ணுறாரு. அது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சு போச்சு, இந்தியாவில் இன்னும் ஒரே ஒரு ஃபேஸ் தேர்தல் தான் இருக்குது. MODI தியானம் பண்ணுறாரு, எலெக்ஷன் கமிஷன் தடுத்து நிறுத்தோம்னா காரி மூஞ்சில் துப்புவான். இப்படி அடிப்படை அறிவில்லாதவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்களே. ஒரு ஆள் கோயிலுக்கு போகிறாரு, தியானம் பண்ணுறாரு, எலெக்ஷனுக்கு அதுக்கு நீங்கள் இது தொடர்பு படுத்தினீங்கன்னா வெக்கமா இல்லையான்னு காரி துப்புவான். இப்படி ஒரு அரசியல்வாதி, அதுவும் காங்கிரஸுக்கு.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது இவங்களோட ஃபோக்கஸ் பாருங்க எதில் இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த காங்கிரஸ்காரங்களோட அவங்களோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களை எவ்வளோ கேவலமாக மதிக்கிறாங்க. அதாவது ஆட்சியில் இல்லை, பவர் இல்லை, சென்டரில் ஒன்றும் இல்லை, கோமாளியெல்லாம் கொண்டு போய் தலைவராக வச்சிருக்கும் போதே இங்கே கீழே என்ன ஆட்டம் அப்படின்னா, இந்த ஃபோட்டோ பாருங்கள். இந்த லேடி அவங்க கவுன்சிலராக இருக்காங்க. இவங்க வந்து மேட்டுப்பாளையத்தில் கவுன்சிலராக இருக்காங்க. இவங்க பேர் வந்து கவிதா. இவங்களும் இவங்களோட ஹஸ்பண்டும் போய் ஒரு பையனை போட்டு அடிச்சிருக்காங்க. எதுக்குன்னா, ஏங்க இங்கே இவ்வளோ குப்பையாக கிடக்கு, ஏன் நீங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டீங்கன்னா நீ யாரும் கேட்கறதுக்கு, நீ என்ன பண்ண, நீ பண்ண வேண்டியதானே, அப்போ நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு நீ ஓட்டு போட்டேன், ஆமாம் போட்டேன், யாரா நீ பேசுறதுன்னு அவனை போட்டு அடிச்சிருக்காங்க.
யார் இருந்தால் காங்கிரஸ்காரங்க. அவ்வளோ கீழ்த்தரமாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மக்களை பற்றியும் மக்கள் பிரச்சனையை பற்றியும் பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. சத்தியமூர்த்தி பவனை இப்போ இழுத்து மூடி பெரிய திண்டுக்கல் பூட்டா போடக்கூடிய நாள் ஜூன் 4ஆம் தேதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா ரிசைன்
முடியாதுடா,
முடியாதுடா,
பண்ணிட்டு போயிருங்க.
முடியாது.
முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ என்னடா பையன் சொல்றதுக்கு என்ன
இனி யாரா புளுத்தி சொல்றது?
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல,
முடியாதுடா,
டேய், உனக்கு நேரம் போயிரு,
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
போடா, நீ போய் பாத்துக்கட.
சரி, அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டு கூட நான் வந்து கத்துவேன்.
நீ என்ன குதிக்க வந்து பேசுற?
நீ யாருடா?
உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா வைங்க.
பண்ண முடியாது, நீ புடுங்கு.
நீ போ, கொடுக்கு.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
சரி, நான் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பண்ற.
அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏன் நான் கத்துவேன். நீ என்ன இருக்கிற? நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற?
அடுத்தது தமிழக அரசு இதெல்லாம் வந்துட்டு இந்த கோபேக் MODI எல்லாம் எதுக்கு பண்ணானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசோட நிலைமையை பாருங்கள், ரொம்ப கேவலமாக இருக்குது. ரேஷன் கடையில் இந்த கெரோசின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை போய் வாங்க போகும்போது 50 மில்லி 2 ரூபா வாங்கி 50 மில்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்டாக் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த பிளானிங்கும் இல்லை. எலெக்ஷன் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே நீ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருக்கணும். இதெல்லாம் எதுவும் தெரியாமல் நிர்வாக திறமை, நிர்வாக சீர்கேடு ரொம்ப மோசமாக இருக்குது. நிர்வாக திறமை இல்லை, எதுக்குமே லாய்க்கு இல்லை. தத்திக் பண்டாரமாக ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அது இந்த ஸ்டாலின் அவர்களோட அரசாங்கம் தான். அது அட்டர் வேஸ்ட். இங்கே இருக்கக்கூடிய அந்த போலீஸோட இயலாமையும் சரி, இது எல்லாம் மக்களை பயங்கரமாக பாதிச்சுட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் every walk of life they are being affected.
மண்ணெண்ணெய் 50 மில்லி எதுக்கு அந்த மண்ணெண்ணெய் ஊற்றணும்? நிப்பாட்ட வேண்டியானே, நிப்பாட்டம்னு சொல்லி பேசிவிட்டு மறுபடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்கு இந்த மண்ணெண்ணெய் நிப்பாட்ட வேண்டியானே? எதுக்கு தான் ரேஷன் போடுறானே தெரியலை. அதை ஒன்றும் பிரயோசனம் இல்லை. தாங்கண்ணா போய் என்ன அடுப்புக்கு ஊற்ற முடியல, ஒரு விளக்கு ஏற்ற முடியல, ஒன்றும் பண்ண முடியலை.
இது ஒரு பக்கம், இது எல்லாத்தையும் திசை திருப்பணும், மறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி MODI மேலே அவங்க ஃபோக்கஸ் பண்ணாலும் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, இது இவர் தான் மெயினான காரணம். ஏன்னா இவங்க பிரசாந்த் கிஷோரை ரொம்ப நம்புவாங்க. அதனால தான் வந்து பார்ப்பனர் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ இந்த அரசியல் பிழைப்புக்கு வேண்டி எலெக்ஷன் டைமில் அவர் நேராக நடனா அப்படி நேராக நடப்பாங்க, லைட்டாக கூட எந்த சைடு போக மாட்டாங்க. இவர்கிட்ட பேச அவர்கிட்ட பேசாத, இதை சாப்பிடு, இது பண்ணாத, எல்லாமே டெய்லர் மேடாக பிரசாந்த் கிஷோர் சொன்னதுனால தான் ஜெயிச்சவங்க நம்பிக்கை திமுகவுக்கும் இருக்குது. அதுக்கு எத்தனை கோடி கொடுத்தாங்க நமக்கு தெரியல, அது இன்னொரு விஷயம். பட் இருந்தாலும் இந்த பர்டிகுலர் கேஸில் பிரசாந்த் கிஷோர் என்ன இருக்குது அப்படின்னா, அவர் வந்து சம கொந்தளிச்சிட்டார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்க பாருங்க, நிறைய பேர் வந்துட்டு நான் MODI தோக்கலை ஜெயிக்க போகிறாருன்னு சொல்கிறத அஃபென்ஸ் எடுத்துக்கிறாங்க, இதுதான் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும், உங்கள் கட்சியை ஒழுங்காக நீங்கள் நடத்தலை, எவ்வளோ வாய்ப்பு இருந்தும் நீங்கள் ஒழுங்காக விஷயங்களை பண்ணலை, உங்கள் இயலாமையினால நீங்கள் ஜூன் 4ஆம் தேதி தோக்க போகிறீங்க, அன்றைக்கே தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, குடிக்கிறதுக்கு தேவைப்படும்னு சொன்னவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக மறுபடியும் ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள்லாம் வருத்தப்பட போகிறீங்க, MODI ஜி மறுபடியும் பயங்கரமான ஒரு மெஜாரிட்டி, இதுக்கு முன்னாடி என்ன எடுத்தாரோ அதை விட ஜாஸ்தி தான் எடுத்து வரப்போகிறாரு, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது எங்கே போய் தன்னோட மனக்குமரில் சொல்கிறது, இந்த மாதிரி கோபேக் MODI போட்டு மறுபடியும் அசிங்கப்பட்டு போகிறது தான் திமுகவோட வேலை. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போது திரு ANNNAMALAI அவர்கள் வெளியே வராரு. AMITSHA அவர்கள் கூட அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வெளியே வரும்போது பிரஸ்ஸை சந்திக்கிறார்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளோ முக்கியத்துவம் தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதாவோட சென்ட்ரல் கமாண்ட் MODI அவர்கள், AMITSHA அவர்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுறாரு. இவ்வளோ ஸ்டேட்ஸ் இருக்குது, 29 ஸ்டேட்ஸ், இவ்வளோ யூனியன் டெரிட்டரிஸ், எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கலாம். இந்த கும்பல் மாதிரி கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப் ஆடல, கன்னியாகுமரிக்கு வந்து மெடிடேட் பண்ணுறாரு, தியானம் பண்ணுறாரு. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய வித்தியாசம். அதை வந்து திரு ANNNAMALAI அவர்கள் ஹைலைட் பண்ணுறாரு.
நமக்கு தெரியும், ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு. விவேகானந்தர் 1892 டிசம்பர் 24, 25, 26 3 நாட்கள் அங்கே கடுதவம் செஞ்சாங்க. அதன் பிறகுதான் நம்முடைய பாரத அன்னை, இந்தியாவினுடைய தன்மை, அடுத்து இந்தியாவினுடைய வளர்ச்சி, இதையெல்லாம் கூட விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய தவத்தின் மூலமாக இங்கே உணர்ந்ததாக பல இடத்துல பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அங்கே வந்திருப்பது நமக்கு பெரிய பெரும் மகிழ்ச்சி அளிக்குது. அதுவும் குறிப்பாக தன்னுடைய பிரச்சாரத்தினுடைய கடைசி நாள் எல்லா பிரச்சாரத்தையும் முடித்துவிட்டு பஞ்சாபிலிருந்து நேரடியாக அங்கே வந்திருக்கிறாங்க. 2 நாள் கட்சி நிகழ்ச்சி, கட்சி நண்பர்கள் அங்கே யாரும் கூட செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். அது பிரதமர் அவருடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்வு. அதனால் கட்சி அங்கே யாரும் கூட வரவேற்பதற்கோ பிரதமர் அவர்களை வழியனுப்புவதற்கோ தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தலைவர்களோ தொண்டர்களோ கூட யாரும் செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தி. நன்றி அண்ணா.
தியானத்துக்கு வந்து தடை கோரி வந்து
ஆனா ஒரு விஷயம் நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கன்னா, அது வந்து அந்த பாறை அங்க இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபம் என்பது முழுவதுமாக விவேகானந்தா கேந்திரா. அது ஒரு தனியார் அமைப்பு, தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய அந்த விவேகானந்தர் பாறை எல்லாமே தனியார் அமைப்புக்கு சார்ந்தது. அங்க விவேகானந்த கேந்திரா இருக்கு. உங்களுக்கு தெரியும், அது சரித்திரம் நண்பர்களுக்கு தெரியும். ஏக்ரானந்த் ரணதே அவர்கள் பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு அந்த விவேகானந்தர் பாறை மேல அந்த விவேகானந்தர் தியான மண்டபத்தை கட்டினாங்க. அதனால் இன்று நம்ம குமரியில் இருக்கக்கூடிய கலெக்டர், தேர்தல் அலுவலர் அவரு கூட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிகழ்வாக அங்க இருக்கக்கூடிய தனியார் அமைப்பு அவங்க வரவேற்றிருக்கிறாங்க, அவங்க இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க, பிரதமர் அவங்க வந்திருக்கிறாங்க. அதனால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கூட அங்க செல்லல. முழுமையாக பிரதமர் அவர்கள் ஒரு தனி நிகழ்வாக, அவருடைய சொந்த நிகழ்வாக அங்க போயிருக்கிறாங்க.
இந்த விஷயத்துக்கு ADMK காரங்க பயங்கரமாக கொந்தளிக்கிறாங்களே. அவனுங்க இப்போ போஸ்டர்லாம் போட்டிருந்தாங்க, அதையும் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் இங்கே போலீஸ் சொல்லியிருக்காங்க. பட் நிறைய இணையதளத்தில் இப்போ இந்த பிஸ்மி அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர்னு தன்னை சொல்லிட்டு சுற்றக்கூடிய ஒரு நபர் இருப்பார். இந்த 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 முகத்தை பார்த்துக்கோங்க. இவர் வந்து இவ்வளோ கேவலமாக ஹிந்துக்களையும் இழிவுபடுத்துற மாதிரி, ஹிந்து சாதுக்களையும் இழிவுபடுத்துகிற மாதிரி, அதே மாதிரி MODI அவர்களை கேவலமாக சித்தரிச்சிருக்கார். அதாவது அவரோட ஃபோட்டோ மார்ஃப் பண்ணி, சன்னியாசி மேலே அந்த ஃபோட்டோ மார்ஃப் பண்ணி, இதெல்லாம் எவ்வளோ கேவலமான செயல். அப்போ இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நபர் ஒரு இடத்துல கோ பேக் MODI, இன்னொரு இடத்துல கோ பேக் பிக், புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை இந்த பிஸ்மி அப்படிங்கிற நபர் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவங்க மேலெல்லாம் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க இந்த தமிழக போலீஸு? அதாவது குஜராத்தில் யூபியில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வர தெரியக்கூடிய இந்த போலீஸுக்கு ஏன் இவங்களை அரெஸ்ட் பண்ண தெரியல? அப்போ இவங்க மேலே கம்ப்ளைண்ட்டு ஆக்ஷன் எடுக்கப்படும்னா இவங்க மேலே எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படும், இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கொடுக்கப்படும் இந்த தமிழக போலீஸ்க்கு. அதுக்கு மேலே எடுக்கலைன்னா தமிழக போலீஸ் நியூட்ரலாக இல்லை, அது ஒழுங்காக செயல்படவில்லை, சிஎம் கீழே இருக்கக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டே வேஸ்ட்டு அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நியூட்ரலிட்டி கம்ப்ளீட்லி போயிருச்சு. அவங்க போலீஸ் ஃபோர்ஸ் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக ஸ்டேட்டை ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
எங்கெல்லாம் ஆளும் அரசு யாரையெல்லாம் பிடிக்க சொல்லுதோ அவங்கள மட்டும் போய் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இதில் திரு ANNNAMALAI அவர்கள் இந்த அதிமுகவை பற்றி கேட்கும்போது அவர் சிம்பிளாக பதில் சொல்றார், நான் ஹிந்துத்துவாவை பற்றி என்ன சொன்னேன் அப்படிங்கிறத அவர் சொல்றார்.
ஆனா நம்ம தெளிவா சொல்லியிருக்கேன்லங்கண்ணா, நான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறேன். அம்மையார் JALALITHA அவர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் பேசியதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நான் புதுசா என்ன சொல்றதுக்கண்ணா, என்னுடைய தரப்பு வாதத்தை நான் என்ன சொல்லியிருக்கணும், எதற்காக ஒரு தலைவரை அப்படி சொன்னனோ, இந்துத்துவாங்களுடைய உண்மையான விளக்கத்தை நான் என்ன சொல்லியிருக்கோம், குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதாவது அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னுடைய உச்சத்துக்கு போயிட்டாங்க இன்னைக்கு. அதாவது இந்து மதம் என்று சொல்வது தவறு, ஆனால் இந்துத்துவா, நான் ஒரு உண்மையான இந்துவா இருக்கிறேன்னா இஸ்லாமியரும் கிறிஸ்தவரையும் எங்கேயும் கூட நான் அவமதிக்க மாட்டேன். அப்படி மதிச்சனா அவமதிச்சனா அது இந்து மதத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு தவறா அமைஞ்சிடும். அதுதான் எங்களை பொறுத்தவரை இந்து மதம், அதான் எங்களை பொறுத்தவரை இந்துத்துவா. அதான் சுப்ரீம் கோர்ட்டும் இந்துத்துவாக்கான விளக்கத்தை 1995 கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழகத்துல தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இத்தனை காலமா அந்த வார்த்தையெல்லாம் பின்னி பிசைஞ்சு இன்னைக்கு மக்கள் மன்றத்துல அதை பத்தி ஒரு விவாதம் நடப்பது எங்களுக்கு சந்தோஷம். மக்கள் மன்றத்துல இந்துத்துவானா என்ன, ANNNAMALAI என்ன சொன்னாரு, இவங்க என்ன சொன்னாங்க, JALALITHA அம்மா என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, இன்னைக்கு முதன் முதலாக ஒரு பெரிய அளவுல விவாதம் நடக்குது. அது எங்களுக்கு சந்தோஷம். இதன் மூலமாக இந்துத்துவாவுடைய உண்மையான விளக்கம் வெளியே வரட்டும். யாருக்கும் இந்து என்பவன் எதிரி கிடையாது, இந்துத்துவா என்பவர் யாருக்கும் எதிரி கிடையாது. அப்படி யாராச்சும் இந்துத்துவால சொல்லிக்கிட்டு யாராச்சும் இங்க இல்ல நான் இஸ்லாமையும் கிறிஸ்தவத்தையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னா அவங்க இந்துத்துவாவாதியே கிடையாது. அது இந்துத்துவாக்கு அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் இன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது. அதற்கு நான் சந்தோஷப்படுறேன். நன்றி அண்ணா, thank you அண்ணா.
AMITSHA வந்து மிக கடுமையான ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. JAYAKUMAR வந்து கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு.
அண்ணா விமர்சனம் வைப்பது ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஜூன் 4க்கு பிறகு அந்த கட்சி எங்க இருக்குன்னு நீங்க பார்க்கத்தானே போறீங்க. ஜூன் 4க்கு பிறகு எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க, பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல ஜெயிக்க போதும். அதனால எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார். அதனாலதான் விமர்சனங்கள் ஏன் கடுமையா இருக்குன்னா அந்த விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க இருக்க போறேன். ரிசல்ட்டை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது.
இது மட்டும் கிடையாதுங்க, மேடம் JALALITHA அவர்கள் சுவாமி விவேகானந்தரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க. ஏப்பா அதிமுக காரங்களா, நீங்கள் சொம்படிக்கலாம், ஆனால் எடப்பாடி பழனிசாமி போன்ற ஆட்களுக்கும் அவர் சொல்லக்கூடிய இந்த எக்கோ சிஸ்டம்க்குமா நீங்கள் சொம்படிக்கிறீங்க. ஒரு காலத்தில் மேடம் JALALITHA அவர்கள், புரட்சித் தலைவர் போன்ற தலைவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் சும்மா ஏதோ எடிட்டட் ஆடியோ கொண்டு வந்த JAYAKUMAR அவர்களுக்காக மட்டும் கொடுக்குறீங்க நீங்கள். இங்கே மேடம் JALALITHA அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க சுவாமி விவேகானந்தரை பற்றி அப்படின்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் மைண்ட் செட் என்ன அப்படின்னு.
என்னை பொறுத்தவரையில் நான் அரசியலுக்கு வருவதற்கு சுவாமி விவேகானந்தர் ஒரு மிகப்பெரிய தூண்டுகோலாக விளங்கினார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
Ilaya Bharatham சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய Ilaya Bharatham அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதவி நிறுதி என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்குறார், MODI அவர்களை தியானம் பண்ண விடுறீங்க, எங்களையும் தியானம் பண்ண விடுமா அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பார்த்து அப்படியே ஒரு கூக்குரல் விடுறாரு நம்ம செல்வ பெருந்தகை. எங்களோட பதில் சிம்பிள் தானுங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் அறிவாலய வாசலில் உட்காந்து தியானம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க. சப்ஜெக்ட் உயிரோடு இருக்குன்னு அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது ட்வீட் கீட்டு போட்டால் தான் தெரியுது. ஆகையினால உங்கள் தியானத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், you continue you stop அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்கள் நிலைமை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஏதாவது தேர்ற வழியை பாருங்கள், இல்லைனா காங்கிரஸுங்கிற கட்சியே இருக்காது. அறிவாலயத்துக்கு அடமானம் வச்சுட்டு போயிட வேண்டியதான். இந்த நிலைமை இருக்கும்போது பாஜகவை பேசுகிறதுக்கு எந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. அடிமேல் அடி தான் உங்களுக்கு விழும் அப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.